வாயை திறந்து அப்படியே சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் ரெட் லைட் ஏரியாவுக்கு போங்க, நல்லா சம்பாதிக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டுல ஆள் வர வச்சு சம்பாதிங்க, அப்பயாவது உங்க அம்மாவால 2 லட்சம் கொடுக்க முடியுமா அப்படின்னு என்ன பச்சையா கேக்குறாங்க. மிளகாத்தூளை கரைச்சு குடின்னு சொல்றாங்க, குடிக்கலன்னா கரண்டி வச்சு அடிப்பான்னு சொல்றாங்க. அப்படி குடிச்சிட்டு யாரால முடியும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மிளகாத்தூளை குடிச்சிட்டு யாரால நின்னு வேலை செய்ய முடியும்? வயிறு ஃபுல்லா எரியும், கத்துவ, என்னால முடியல, என்ன விட்டுருங்கக்கான்னு சொல்லி கத்துவ. அப்பயே என்ன வேலை செய்ய சொல்லுவாங்க. தொடப்பம், செருப்பு எல்லாத்துலயும் அடிச்சிருக்காங்க. என்னை கீழே படுக்க போட்டு அவங்க காலால மிதி மிதின்னு என் மூஞ்சில மிதிச்சிருக்காங்க. அவ்வளவு பிளட் வரும். என்னால முடியாது, கெஞ்சுவேன், கதறுவேன், அக்கா என்னை விட்டுருங்க. என்ன அடிக்கடி சொல்றாங்க, நீ ஒண்ணு இல்லாத நாய், நீ வந்து என்ன பண்ண முடியும், என்ன நீயும் நானும் ஒன்னா. என்னோட கேஸ்ட வச்சு 2 தடவை என்ன அசிங்க அசிங்கமா திட்டி இருக்காங்க. படிக்கணும், ஏன்னா எங்க வீட்டுல எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா எவ்வளவுதான் தம்பி என்னையும் பார்த்துப்பாங்கன்றனாலதான் சரி 12th முடிச்சிட்டேன், 12th leave இருக்கு, சரி அந்த லீவ்ல போயிட்டு நம்ம கொஞ்சம் காசு பார்த்தோன்னா நம்ம காலேஜ் படிக்கலாம், ஏதோ ஒரு இது படிக்கிறதுக்காவது ஹெல்ப்பா இருக்கும்னு தான் நான் வேலைக்கே போனேன். ஆனா வேலைக்கு போன இடத்துல என்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி என்னோட காசு சம்பளம் 1 ரூபா கூட எனக்கு கொடுக்கல. படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும். நான் படிக்கணுன்றதுக்காக தான் வேலைக்கே போனது. ஆனா என்னை இவ்வளோ கொடுமைப்படுத்துனாங்க. இதெல்லாம் தாங்கிக்கிட்டேன். இதுக்கு மேலேயும் என்னால திரும்ப அங்க வேலைக்கு போக முடியாதுன்றதுனாலதான் நடந்த கொடுமை எல்லாத்தையுமே சொன்னேன். ஏன்னா இந்த கொடுமை எனக்கு நடந்தது, நான் அனுபவிச்சிருக்கேன். எவ்வளோ கொடுமை, எவ்வளோ வலி, எவ்வளோ ரத்தம். இது இன்னொரு பொண்ணுக்கு நடந்தா அந்த பொண்ணு எவ்வளோ தாங்குவா அப்படின்றனாலதான் நான் இதை வெளியே சொல்லணுன்றதுனாலதான் நான் சொன்னேன், என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலான்னு. என்னால முடியல வேலை செய், எனக்கு எப்பதான் வேலை ஸ்டார்டிங் நான் போய் செய்யறேன் புதுசா, என்னால வேலை செய்ய முடியலன்னு சொல்லி நான் 2 நாள்லயே சொல்றேன், என்னால வேலை செய்ய முடியல, நான் வீட்டுக்கு போறேன்னு. அவங்களோட எம்எல்ஏ, நான் எம்எல்ஏ மருமக, நான் வந்து என்ன வேணா பண்ண முடியும், உங்க அம்மாவை இப்பவே நினைச்சாலும் ஸ்டேஷன்ல தூக்கி வைக்க முடியும் என்னை மிரட்டுறாங்க. நாங்க வந்து எதுவுமே இல்லாதவங்க, எங்கள்கிட்ட காசு பணம் எதுவும் இல்லை. அவங்க சொல்ற மிரட்டலுக்கு பயந்து நாங்க வேலை செய்யறோம். அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன் ப்ரெஷர் அந்த காரணத்தை வச்சு நான் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு என்னை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னை எவ்வளோ அடிக்கணுமோ அவ்வளோ ஒருத்தர் அடிச்சு என்னை கொடுமைப்படுத்திட்டாங்க. குழம்பு கரண்டியை வச்சு என்னை ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா பிளட் வர வர என்னை அடிச்சிருக்கிறாங்க. நான் கெஞ்சுவேன், என்னை விட்டுருங்கக்கா, என்னால வேலை செய்ய முடியல. ஒரு மனிதாபிமானம் கூட இல்ல. ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணை இவ்வளோ கொடுமை செய்யறாங்க.
அது அவங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. அவங்க சொல்றாங்க வந்து சமாதானம் பேசிக்கலாம், நான் காசு கொடுக்கறதா இருந்தாலும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ கொடுமை நடந்திருக்குது, இதெல்லாம் சரியாயிடுமா? இதுவே அவங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நான் பண்ணிட்டு நான் காசு கொடுத்துட்றேன் என்னை விட்டுருங்கன்னு சொன்னா அவங்க விடுவாங்களா? அவங்க சொல்றாங்க ஒரே வார்த்தை அவங்க மனசுல இருக்கிறது, நான் எம்எல்ஏ வீட்டு மருமக, நான் வந்து என்னை அசிங்கப்படுத்துறாங்க. அதை வந்து வெளியே யாராவது வந்து கேட்டா அவங்க சொல்றாங்க நான் எம்எல்ஏ வீட்டு மருமக, இது எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா எவன் வந்து கேட்பான், எவனா இருந்தாலும் பொத்திக்கிட்டு போவான்ற வார்த்தையை அழுத்தி சொல்றாங்க. என்ன அடிக்கடி சொல்றாங்க, நீ ஒண்ணு இல்லாத நாய், நீ வந்து என்ன பண்ண முடியும், என்ன நீயும் நானும் ஒன்னா. என்னோட கேஸ்ட வச்சு 2 தடவை என்ன அசிங்க அசிங்கமா திட்டிருக்காங்க. அவங்க எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ ஒருத்தர் அசிங்கப்படுத்திருக்காங்க. நான் வேலைக்கு போனேன், என் மேல கை வைக்கிறது அவங்க ஃபர்ஸ்ட் பண்ற தப்பு. ஆனா எங்க அம்மாவை என்னென்னலாம் பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்க, நீயும் உங்க அம்மாவும் வேலை செய்யறதுக்கு சரியான ஆள் இல்ல, நீங்க 2 பேரும் வாயை திறந்து அப்படியே சொல்றாங்க, நீங்க 2 பேரும் ரெட் லைட் ஏரியாவுக்கு போங்க, நல்லா சம்பாதிக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டுல ஆள் வர வச்சு சம்பாதிங்க, அப்பயாவது உங்க அம்மாவால 2 லட்சம் கொடுக்க முடியுமா அப்படின்னு என்ன பச்சையா கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லாதவங்க தான், ஆனா மான மரியாதைன்னு எங்களுக்கும் இருக்குது, அத அவங்க யோசிக்கல. ஒரு பொண்ணை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. எவ்வளவு ஒருத்தரம் பண்ணணுமோ அவ்வளவு பண்ணிருக்காங்க. மிளகாத்தூளை கரைச்சு குடின்னு சொல்றாங்க, குடிக்கலன்னா கரண்டி வச்சு அடிப்பான்னு சொல்றாங்க. அப்படி குடிச்சிட்டு யாரால முடியும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மிளகாத்தூளை குடிச்சிட்டு யாரால நின்னு வேலை செய்ய முடியும்? வயிறு ஃபுல்லா எரியும், கத்துவ, என்னால முடியல, என்ன விட்டுருங்கக்கான்னு சொல்லி கத்துவ. அப்பயே என்ன வேலை செய்ய சொல்லுவாங்க. காலையில 6:30 மணிக்கு எழுந்தா நைட்டு 1:30 மணிக்கு தான் என்ன படுக்கவே விடுவாங்க. அது வரைக்கும் வேலை செய்யணும், ஓடிக்கிட்டே செய்யணும். என்னை எவ்வளோ தொடப்பம் செருப்பு எல்லாத்துலயும் அடிச்சிருக்காங்க. என்னை கீழே படுக்க போட்டு அவங்க காலால மிதி மிதின்னு என் மூஞ்சில மிதிச்சிருக்காங்க. அவ்வளோ பிளட் வரும். என்னால முடியாது, கெஞ்சுவேன், கதறுவேன், அக்கா என்னை விட்டுருங்க, என்னால முடியலக்கா, என்னால முடியல அப்படின்னு கெஞ்சுவேன். இவ்வளோ ஒருத்தரம் பண்ணாலுமே ஒரு குழம்பு கரண்டியை வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சிருக்காங்க. என் தலை ஃபுல்லா காயம். சிசரை வச்சு என் முடிய கட் பண்ணி, என் கைய கட் பண்ணி, ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கைய ஃபுல்லா சூடு வச்சு, இவ்வளோ பண்ணாலுமே என்ன ஒரு தடவை கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனதில்ல. ஒரு டாக்டரோ ஒரு நர்ஸோ கூட வந்து வீட்டுல என்ன பார்த்ததில்ல. இவ்வளோ பண்ணாலும் அது நானா சரி பண்ணிக்கணும். ஐஸ் வீட்டுல இருக்க ஐஸ் எடுத்து வை, ஏன் நீ உன்னை எதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், ஐஸ் எடுத்து வச்சு சரி பண்ணுன்னு சொல்லுவாங்க.
எவ்வளோனா அவங்க சொல்றாங்க, சாப்பாடு நீயும் நானும் ஒன்னா, நீயும் நானும் ஒரே இதா, நான் சாப்பிடுற சாப்பாடு உனக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரேஷன் அரிசி வாங்கி கொடுத்தாங்க. ரேஷன் அரிசி வாங்கி 2 நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுன்னு சொல்றாங்க. என்ன வீட்டுக்கு வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி குழம்பு கரண்டியை வச்சு ஒரு துணி காய வைக்கலன்னு சொல்லி குழம்பு கரண்டி வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சு என் கண்ணுல அடிச்சு வீங்கிருச்சு. எங்க வீட்டுல சொல்றாங்க, இதெல்லாம் அவளா பண்ணிக்கிட்டா, அவ கபோர்ட்ல இடிச்சுக்கிட்டா, யாரால போய் இந்த கபோர்ட்ல இடிக்க முடியும்? இவ்வளவு காயம் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு எனக்கு கோன் வாங்கி கொடுத்து இதை மறைச்சிடு, அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது. வீட்டுக்கு வர்ற வரைக்குமே சொல்றாங்க. எனக்கு 2 லட்சம் பணம் கட்டியிருக்கேன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணி அதுல வந்து 3 வருஷத்துக்கு நான் இங்கதான் வேலை பார்ப்பேன், நான் வந்து ஏமாத்திட்டு போக மாட்டேன், அப்படி ஏதாவது பண்ணா எங்க அம்மா மேலேயோ என் மேலேயோ என் தம்பி மேலேயோ எந்த ஒரு ஆக்ஷன் வேணா எடுக்கலாம்னு சொல்லி வர்றதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. நான் எங்க அம்மா கிட்ட இதை சொல்றேன்னு சொல்லும் போது சொல்லக்கூடாது, நீ முதல்ல கையெழுத்து போட்டாதான் ஊருக்கு போக முடியும். 7 மாசம் எங்க அம்மாவை என் கண்ணுல காட்டவே இல்லை. எங்க அம்மா வந்து பாக்குறேன்னு சொல்லும் போது கூட இல்ல, நாங்க சென்னையில இல்ல பெங்களூர்ல இருக்கன்ற ஒரு பொய்ய சொல்றாங்க. எங்க அம்மா கிட்ட பேசும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது வார்த்தையை மாத்தி பேசினாலோ இல்ல ஏதோ ஒரு க்ளூ குடுக்குற மாதிரி பேசினாலோ மியூட் பண்ணிட்டு என்ன அடிக்கிறாங்க. இந்த கையெழுத்து போட்டாதான் வீட்டுக்கு போக முடியும்னு சொல்றாங்க. நான் கையெழுத்து போட்டேன், கையெழுத்து போட்டு வீட்டுக்கு வரேன். வீட்டுல வந்து சொல்றாங்க, உங்க அம்மா இந்த மாதிரி எங்க அம்மா என்னை பார்த்துட்டு கேக்குறாங்க, ஏன் என் பொண்ணுக்கு இப்படி காயம் அடிபட்டிருக்கு, இவ்வளவு இடத்துல இருக்கு அப்படின்னு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, உங்க பொண்ணாதான் போய் அடிச்சுக்கிட்டாங்க. வீட்டுல வந்து என்னால சொல்ல முடியல, ஏன்னா என்ன பிளாக்மெயில் பண்றாங்க. உன் தம்பி ஸ்கூல் போகும்போது லாரி ஏத்தி கொன்னுடுவேன், உங்க அம்மாவை தூக்கி ஸ்டேஷன்ல வச்சிருவேன், உங்களால என்ன பண்ண முடியும், நீயே இல்லாத நாயி, போலீஸ் கூட நாங்க சொல்றதுதான் கேட்பான், உன்கிட்ட காசு வாங்கிடுவான், காசு வாங்கிட்டு நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிடுவான், நான் ஒரு வார்த்தை சொன்னா மட்டும்தான் உங்க அம்மாவை வெளிவிடுவாங்க, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு மேல என்னால சொல்லாம இருக்க முடியல. எனக்கு நடந்த கொடுமை ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிச்சிருக்க சித்திரவதை, என் ரத்தம் எவ்வளோ ரத்தம் போயிருக்குது, எவ்வளோ அடி வாங்கியிருக்கேன். இதுக்கு மேல போனாலும் என் உயிர் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அதனாலதான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன். இப்ப இவ்வளோ தைரியமா வந்து சொல்லும் போது என்ன தோணுதுன்னா, எங்களுக்கான பாதுகாப்பு வேணும், எங்க அம்மாக்கோ இல்ல என் தம்பிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. நான் படிப்புக்காக போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன். இந்த வருஷமே போயிடுச்சு என் படிப்பு. எனக்கு படிப்பே இல்லை. படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என்னை ஏமாத்திட்டாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே இருக்கிறவங்க சொல்றதைதான் கேட்கணும். அவங்க இப்படியே சொல்றாங்க, ஒண்ணும் இல்லாத நாயி. அவங்களோட பதவியை தான் அவங்க காட்டுறாங்க என்கிட்ட. நான் எம்எல்ஏ வீடு, உங்களால என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க என்கிட்ட.
இப்ப அடிச்சாங்க அடிச்சாங்க, எதுக்காக அடிக்கிறாங்க?
எதுக்காக அடிக்கிறாங்கன்னா அவங்களோட மோட்டிவேஷன் வந்து என்னை வந்து ஒரு வேலை சின்னதா, எனக்கு வேலை புதுசு நான் போனது, ஒரு துணி ஒழுங்கா மடிச்சு ஒரு இடத்துல கரெக்டான இடத்துல வைக்கல அப்படின்றதுக்காக அடிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு டென்ஷன், ஒரு பேபி அழுவுதுன்னா கூட அதுக்கு அடிக்கிறாங்க, அவங்க பேபி அழுவுறதுக்கு. அதுக்கு நான் காரணமா?
எத்தனை மாசமா அந்த வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காரு?
7 மாசமா அந்த வீட்டுல நான் வேலை பார்த்தேன்.
வீட்டுல வேற யாரும் தடுக்க மாட்டாங்களா? தாக்குறது
வீட்டுல வருவாங்க, ஒரு அக்கா வந்துட்டு போவாங்க வேலை செய்யறதுக்கு. அவங்ககிட்ட இவங்க ரூல்ஸ் குடுக்குறாங்க, நீ வந்து அந்த நாயை எவ்வளவு வேணா அடிச்சுக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, நான் உனக்கு அந்த ரூல்ஸ் குடுக்குறேன்னு சொல்லி அவங்கள விட்டு என்ன அடிக்க வைக்கிறாங்க. வீட்டுக்கு வேலைக்கு வந்துட்டு போறவங்கள வச்சு என்ன அடிக்க வைக்கிறாங்க.
அவங்க என்ன வேலைக்கு வராங்க?
அவங்க வருவாங்க, கூட்டி மாப் போடுவாங்க, வந்து போடுவாங்க. இல்ல நான் ஒரு தப்பு அந்த நேரத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அவங்கள நிக்க வச்சுட்டு, இந்த 7 மாசமாவே அவங்க வந்து செய்யற வேலையை விட அவங்கள நிக்க வச்சுட்டு என்ன செய்ய சொல்ற வேலைதான் அதிகம் அங்க.
இல்ல எம்எல்ஏவோட மருமகள் மட்டும் தான் தாக்குனாங்களா, இல்ல மகனும் சேர்ந்து வேற யாரும் தாக்கியிருக்காங்களா? அந்த மாதிரி.
எம்எல்ஏ மருமகள் தான் என்ன 7 மாசமாவே தாக்குனது. எம்எல்ஏ மகன் வந்து ஒரு தடவை நான் வீடு பெருக்கிட்டு இருந்தேன். அப்ப அவங்க சொன்னாங்க, அந்த அக்கா சொல்றாங்க, அந்த நாயை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா பெருக்க சொல்லுன்னு சொல்றாங்க. இவ்வளவு நாளுமே என்னை வந்து ஒரு பொண்ணு, அவங்களும் ஒரு பொண்ணு, மா இங்க வாமா போமா அப்படின்ற வார்த்தையை வச்சு என்னை கூப்பிட்டதே கிடையாது. என்னென்ன வார்த்தையில கூப்பிடணுமோ கூப்பிடக்கூடாதோ அந்த வார்த்தையை வச்சுதான் என்ன கூப்பிடுவாங்க. அவங்க சொல்றாங்க அந்த நாயை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா பெருக்க சொல்லுன்னு. அந்த அண்ணன் வந்து சொல்றாரு ஃபாஸ்டா பெருக்க சொல்லி அக்கா சொல்றாங்கன்னு. நான் ஃபாஸ்டா பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றாங்க அந்த நாயை அந்த தொடப்பு கட்டியை புடுங்கி அடின்னு. அவர் அந்த தொடப்பு கட்டி புடுங்கி 2 அடி அடிக்கிறாங்க. நீ அடிக்கிறது சரியில்லை, ரொம்ப மெதுவா அடிக்கிறேன்னு சொல்லி அந்த தொடப்ப கட்டை பிஞ்சு போற அளவுக்கு என்ன அடிக்கிறாங்க அந்த அக்கா. மறுபடியும்
போதுமா? நீங்கள் சொல்லணுமா? சரி,
இல்ல வேலைக்கு விடும்போதே பணத்தை வாங்கிட்டு தான் காசு எதுவும் வாங்கினீங்களா முன்னாடி எதுவும் அங்க?
நான் அவங்கள்ட்ட இருந்து காசு எதுவுமே வாங்கல, என்னோட சம்பளமும் அவங்க கொடுக்கல.
போதுமா, விடுங்க.
மாசம் எவ்வளவு ரூபாய் உங்களுக்கு?
இல்லை, அவங்க மாதம் 16,000 பேசியிருக்கிறாங்க, ஒரு பைசாவும் கொடுக்கல.
16,000 பேசுனாங்க.
இல்ல சார், வேலைக்கு விடும்போதே பணம் 5 லட்சம் 2 லட்சம் வாங்கிட்டு.
இல்ல எதுவுமே வாங்கல.
யார் சொன்னா உங்களுக்கு? வா, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் ஒரு ரூபா வாங்கலைங்க சார்.
ஒரு பைசாலாம் கொடுக்கலங்க. முதல்ல வந்துட்டு ஒரு குழந்தை வேலைக்கு எடுக்கலாமா? அறிவு வேணாமா அந்த எம்எல்ஏ குடும்பத்தினருக்கு?
உங்களுக்கு 17 வயசு.
17 வயசு, இப்போதான் 18 வயசு முடியுது டிசம்பர்ல. ஒரு பைசா கூட கொடுக்கல. இவங்க வந்து 2 லட்ச ரூபாய் வந்து படிக்க வைக்கிறதா சொல்லி ஏமாத்தி, அதனாலதான் இவங்க அம்மையார் வந்து பொறுமையா இருந்தாங்க. ஏதோ இப்போ 2 லட்ச ரூபா கட்டி படிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படின்னா ஒரு படிப்பும் படிக்க வைக்கல. ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண சொல்லினா இந்த புள்ள ஆன்லைன் எந்த அப்ளிகேஷன்ல கைது போட்டுச்சா? அப்ளிகேஷன்ல கைது போடல.
நான் ஒரு நாள் கூட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணது கிடையாது. எனக்கு எங்க படிக்க வைக்கிறாங்கன்னு தெரியாது. அவங்க சொன்னது நான் உனக்கு 2 லட்சம் கட்டியிருக்கேன்.
இல்லை, ஒரு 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 நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு 8 மாசம் வந்துட்டு நாங்க இவங்களும் வந்து விட்டுட்டு புள்ள படிக்குதுன்னு நினைச்சிட்டு தான் விட்டுருக்காங்க.
அதாவது என்னன்னாக்க, இந்த வேலையை செஞ்சு அதுல வரன்ற காசை வச்சு எதிர்காலத்தை படிக்கணும்னு இந்த புள்ளுடைய திட்டம். இடையில நான் உன் மகளுக்கு 2 லட்ச ரூபா பணம் கொடுத்து படிக்க வைக்கிறேன்னு சொன்னதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை நம்பிட்டாங்க. போன் போட்டு கேட்கும் போது நாங்க பெங்களூர்ல மாற்றல் ஆயிட்டோம், இப்ப சென்னையில இல்ல.
நான் 7 மாசமா சென்னையில மட்டுமே தான் இருந்தேனே, பெங்களூருன்ற எந்த ஊருக்குமே நான் போனதே இல்லை.